லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Hello viewers, LifeSTYLE-TAMIL YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்துல தற்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே, அதாவது புதிய அமைச்சர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே பாத்தீங்கன்னா ரொம்ப தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க. அந்த வகையில தற்போது பாத்தீங்கன்னா டிராபிக் டிபார்ட்மெண்ட் வந்து சில டிராபிக் ஃபைன்ஸ், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சில மாறுதல்களை கொண்டு வந்திருக்காங்க. டிராபிக் ஃபைன்ஸ்களை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இனிமே இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. அந்த வகையில என்னென்ன டிராபிக் ரூல்ஸ், அதை பின்பற்றல அப்படின்னா என்னென்ன எவ்வளவு அபராதங்கள் இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடியே பழைய வீடியோக்கள்ல நார்மலா இங்க இருக்கக்கூடிய பேசிக் இங்க இருக்கக்கூடிய டிராபிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதுக்குண்டான ஃபைன்கள் அப்படின்ற வகையில நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுக்குறேன், பாருங்க. இப்போதைக்கு தற்போது திருத்தி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த டிராபிக் ரூல்ஸை நம்ம பார்க்கலாம். அந்த வகையில நீங்க வண்டி ஓட்டும் போது போதைப் பொருள் பயன்படுத்தியோ அல்லது மது அருந்தியோ வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா 1ல இருந்து 3 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனையோ அல்லது 1000 தினார்ல இருந்து 3000 தினார் வரைக்கும் உண்டான அபராதமும் விதிக்கப்படும். இந்த ரெண்டுல ஜெயிலு அல்லது அபராதம், இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நீங்க வண்டி ஓட்டும் போது மொபைல் போன் பயன்படுத்துனீங்க அப்படின்னா 3 மாசம் சிறை தண்டனை, அதே மாதிரி 300 தினார் அபராதம் விதிக்கப்படும். ஸோ அப்ப எப்படிதான் மொபைல் போன் நமக்கு அத்தியாவசியம் பயன்படுத்தணும் அப்படின்னா ப்ளூடூத்தோ அல்லது ஹெட்போனோ போட்டு பேசுறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா கையில மொபைல் போனை எடுத்து அந்த நிலையில வந்து உங்களை போலீஸ் பார்த்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அபராதங்கள் விதிக்கப்படும். அடுத்து ஓவர் ஸ்பீடு. ஒவ்வொரு ரோட்டுக்கும் ஒரு ஸ்பீட் லிமிட் இருக்கும். அந்த ஸ்பீடை தாண்டி நம்ம ஓவர் ஸ்பீட்ல போனோம் அப்படின்னா 3 மாத சிறை தண்டனையோ 500 தினார் அபராதமோ விதிக்கப்படும். அடுத்து உங்களுடைய வண்டியினுடைய அந்த கிளாஸ்ல அந்த கருப்பு கலர் ஸ்டிக்கரோ அல்லது வேற ஏதாவது சாயம் இந்த மாதிரி வெளியில, அதாவது வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியாத அளவுக்கு உண்டான அதுக்குண்டான ஒரு லிமிடேஷன் இருக்கு. 100க்கு வந்து 70% வந்து வெயில் காலங்களுக்காக வேண்டி அதை பயன்படுத்தலாம். அதையும் வந்து மீறி நம்ம அந்த கண்ணாடியில சாயம் பூசி இருந்தோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு அது மாதிரி பிடிபட்டோம் அப்படின்னா 2 மாசம் ஜெயிலோ அல்லது 200 தினார் அபராதமோ விதிக்கப்படும். அடுத்து நீங்க வண்டியில போகும்போது உங்களுடைய ஏதாவது பெட்ஸ், அதாவது உங்க செல்ல பிராணிகளோ அல்லது குழந்தைங்களோ இருக்காங்க, அவங்க வண்டியிலேருந்து வெளியில தலையை நீட்டி பாக்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி பிடிபட்டா அப்படின்னா உங்களுக்கு 75 தினார் அபராதம் விதிக்கப்படும். அந்த மாதிரி எட்டி பாக்குறதுக்கு நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சின்ன குழந்தைங்களை ஃப்ரண்ட் சீட்ல, அதாவது 10 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களை ஃப்ரண்ட் சீட்ல உட்கார வச்சு கொண்டு போறது அல்லது பேக் சீட்லயுமே அந்த குழந்தைங்களுக்கு உண்டான அந்த ஒரு சீட் ஒன்று இருக்கு பாத்தீங்களா, அந்த சீட் பெல்ட் போடாம கூட்டிட்டு போறது, இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா 100ல இருந்து 200 தினார் அபராதம் விதிக்கப்படும். அதே மாதிரி எமர்ஜென்சியா உங்க வண்டிக்கு பின்னாடி ஏதோ ஆம்புலன்ஸோ அல்லது ஃபயர் சர்வீஸ் வண்டியோ போலீஸ் வண்டியோ வருது அப்படின்னா உடனே அவங்களுக்கு வழி விடணும். அந்த மாதிரி விடலை அப்படின்னா 250 தினார்ல இருந்து 500 தினார் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும். அடுத்து அதே மாதிரி நீங்க சிக்னல்ல நிற்கும் போது அல்லது சிக்னல் வந்து ஓப்பன் ஆகி நீங்களுக்கு அது க்ளோஸ் ஆகுற சூழ்நிலையில இருக்கு, அதையும் மீறி நீங்க போயிட்டு இருக்கீங்க, அப்போ அந்த ரெட் சிக்னலை வந்து போட்டதுக்கு அப்புறமும் நீங்க கிராஸ் பண்ணி போறீங்க அப்படின்னா அல்லது சிக்னல்ல ரெட்ல இருக்கும் போதும் அதை கிராஸ் பண்ணி நீங்க மீறுறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு 200 தினார்ல இருந்து 500 தினார் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி புதிய டிராபிக் ரூல்ஸ் அண்ட் ஃபைன்ஸ்களை வந்து உங்களுக்கு திருத்தி மாற்றி அமைச்சிருக்காங்க. ஏன்னா ஃபைன்கள் அதிகப்படுத்தினா குற்றங்கள் குறையும் அப்படின்ற பட்சத்துல இந்த ஒரு நியமத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனால வாகன ஓட்டிகளா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. இது எல்லாத்துலயுமே ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது, மொபைல் போன் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல தவறி கூட மறந்து கூட யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சைடு மிரர்லாம் பார்த்துட்டு போலீஸ் வண்டியெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்து பேசிடாதீங்க, கொன்றாதீங்க, எதையும் பாத்துறாதீங்க. எங்க எப்போ எந்த நேரத்துல வருவாங்கன்னு சொல்ல முடியாது. பார்த்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. தேவையில்லாம நீங்க ஒரு மாசம் 2 மாசம் சம்பளத்தை கொடுக்குற மாதிரி வரும். அதனால இந்த விஷயங்களை ரொம்ப கவனமா இருந்துக்கிறீங்க. இந்த தகவலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.